என்னக்கா சொல்ற? அடி ஆமாடி, நான் நெசத்தை சொல்ற பாத்தியா? அதுக்கு சரியான மானங்கட்ட குடும்பம். படிக்க போன இடத்துல வேற ஒரு பையனோட பழகி அப்படி இப்படின்னு சுத்தி திரிஞ்சுட்டு கடைசியில முழுக்காம கந்துச்சா. அது கழிச்சு விட்டு கொண்டாந்து வீட்டுல சிம்னால கொண்டாந்து வச்சு கிடக்காவோ. சீக்கிரமா அந்த பிள்ளைக்கு கல்யாணம் கட்டி போடணும்னு கங்கணம் கட்டி தலையாகும். எனக்கு அப்பவே சந்தேகம், ஏன்னா அது சின்ன வயசா கிடக்க படிக்க அமுச்சு விட்டு உடனே பாதியில நிப்பாட்டி விட்டு கல்யாணம் கட்டுறாங்களேன்னு. கடைசியில பார்த்தா இந்த மாதிரி ஒரு கன்றாவியான விஷயம் கிடக்கு பாத்துக்க. சரி, எப்படிதான் இப்படிதான் பண்றாங்களோ தெரிய மாட்டேங்குது. இந்த விஷயம் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு தெரிஞ்சு என்ன ஆகுறது? ஆமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு என்ன நடக்க போகுது? கலவரம் தான் நடக்கும். அப்புறம் கையை காலை ஊந்து எப்படியாவது சமாதானப்படுத்தி கல்யாணம் முடிஞ்சு போச்சு, ஆனது ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சு அனுப்பிச்சு விட்டுருவாவோ. அதுக்கே முதல்ல கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவாவோ. நான் இப்ப சரோஜ பொண்ணு கூட பார்த்தல, கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படி எப்படியோ கண்டவா, இன்னைக்கு கல்யாணம் ஆகி போச்சு பாரு. இதெல்லாம் என்ன பண்றது? பொம்பளை பிள்ளைய பெத்தாலே வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு தான் அலையணும். நல்ல வேலை நான் ஆம்பளை பிள்ளை தான் பெத்தேன். ஆமா ஆமா, ஆம்பளை பிள்ளைய பெத்தா மட்டும் அம்மான்னு சொல்லி நம்ம மேல அன்பா காட்டுறாவோ. பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்த உடனே அம்மான்றவங்க மேல இருந்த அக்கறை அத்தனையும் போய் விடுது. பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு சுத்திட்டு கிடக்காவோ பிள்ளையோ. பிள்ளைய பெத்தாலும் கஷ்டம், பொம்பளை பிள்ளைய பெத்தாலும் கஷ்டம் ஏன், ஆம்பளை பிள்ளை பெத்தாலும் கஷ்டம் ஏன்? பிள்ளைய பிறக்கலனாலும் அதை விட பெரிய கஷ்டம் ஏன்? அது சொல்லு அத்த சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள வந்து தள்ளைய மருமவா. எனக்கு என் பிள்ளைக்கு கட்டி வச்ச பெரிய தொல்லையா இவதே. என்ன சீவி சிங்காச்சிட்டு பூவெல்லாம் வச்சு கிடக்கா, எங்க போறான்னு தெரியலையே. அத்த என்ன என்ன கொண்டைய போட்டு கொண்டையில பூ செண்டை போட்டு வச்சிருக்க, எங்க போற போற பாருங்க மேடம்? எப்படி இதை கண்டுபிடிச்சிங்க? ஆ, பெரிய சாதனை. வீட்டுல கிடக்கும்போது ஐக்கு நவிய போட்டுக்கிட்டு மூஞ்சி கூட கழுவாம அங்கிட்டு இங்கிட்டு அஞ்சு கிடக்க வேண்டியது. தலை வாரி சீவி பொட்டை வச்சு பூ வச்சோம்னாலே அங்கிட்டு அப்படி தெரிஞ்சு போதும்ல. எங்கேயாச்சும் புறப்படுறது போதா இந்த மாதிரி எல்லாம் மேக்கப் பண்ணிக்கிட்டு சீவி சிங்காச்சிட்டு போவியா? எங்க போறவா? அது வேற இல்ல சிறந்த கிடக்கல. கல்யாணம் ஆயிட்டே மாமியார் வீட்டுக்கு போனவா மறு வீட்டுக்கு மறுபடியும் வாராளாம். அவங்க அம்மா வந்து வர சொல்லிட்டு போயிருந்தாவோ. அதே சரி ஒரு ரெட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு போனேன். நீங்க குழந்தை தூங்க வச்சிருக்கேன், ஏன் சொன்னா கொஞ்சம் பாத்துக்கிடுங்க. கேடியா, அவன் கல்யாணம் முடிச்சு மாமியார் வீட்டுக்கு போயிட்டாப்ல, மறுபடியும் எதுக்கு அங்க போறவா? இப்பதானே சொன்னேன் மறு வீட்டுக்கு வாராளாம், அவங்க அம்மா வர சொல்லி சொல்லியிருக்காங்க, அதனாலதான் போறேன். ஆ அதே ஏன் மருமக வசந்தி தானே, அவ வீட்டுல கிடக்கல ரோட்ல கிடக்கலன்னு யாருக்கு தெரியும்? என்ன செஞ்சாலும் யாரும் சொல்லிட்டா செய்யறா, எனக்கு எதுவும் தெரியாது பாத்தியா. ரைட்டு விடுங்க, நான் அங்கே போய் பாத்துக்கிறேன். இவளுக்கு இந்த இதே பொழப்பத்தே தெரியுது. அவள் புள்ளைய கிட்ட விட்டுட்டு எங்கேயாச்சும் புறப்பட்டு போறதே இவளுக்கு பொழப்பே. ஏக்கா உன் மருமகளை நீ ஒண்ணும் சொல்ல மாட்டியா? ஆமா எனக்கு சொல்ல, அவ என்னைய ஒண்ணும் சொல்லாம இருந்தாலே போதும் கிடக்கு. நாம ஏதாச்சும் ஒண்ணு சொல்ல, அவ ரெண்டு மூணுக்கா சொல்ல, எதுக்கு நமக்கு வம்பு? வாய் மூடிட்டு பேசாம வயசான காலத்துல ஒரு மூலையில உட்காந்து போக வேண்டிய. அதனால அவ என்ன பண்ணாலும் நான் என்ன ஏதுன்னு கண்டுக்கிறதே கிடையாது பாத்தியா. ஏதாச்சும் கொஞ்சம் எடுத்து பேசணும்னா உடனே என்னைய தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சு விடுவா. மாமியார் கடையில மரியாதையும் கொடுக்க மாட்டீங்க, நம்மள மதிக்கவும் மாட்டீங்க. என் மகளை வேற போட்டு சாத்தி போறா பாத்துக்க. அதுக்கே நான் சைலண்டா கிடக்கேன். சோத்தா அடக்கி வச்சிருக்க வா மருமவளே இந்த ஆட்டம் ஆடுதா, அடகாம வச்சிருக்க என் மருமவ என்ன ஆட்டம் ஆடுவா? அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு பாப்பா. அதுவும் சரியா.
மாப்பிள்ள நின்னுட்டே கிடக்கீங்களே, உட்காருங்க. இருக்கட்டும் மாமா, நான் என்ன வெளியாளா? எல்லாம் நம்ம வீடு தானே. உட்காந்து என்ன நின்னுட்டா என்ன? என்ன இதை முதல்ல வாங்கிக்கிடுங்க.
என்ன மாப்பிள்ளை இது, சின்ன பிள்ளைங்கம்மா இருக்கிறாங்களா என்ன இந்த வீட்டுல? சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஃபாரின் சாக்லேட் மாமா, ஃபாரின்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன். சரி வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையோடு வரக்கூடாது இல்ல, அதனால தான் சரி சாக்லேட் கொண்டு வந்தேன். பழைய ஏதாச்சும் வாங்கலாம்னு சொன்னதுக்கு சரோச்சத்தியா வேண்டாம்னு சொல்லிடுச்சு. அது சரிதான் மாப்பிள்ள, சாக்லேட்ல சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தா பரவாயில்ல, கிழவனு கிழவி தானே இந்த வீட்டுல கிடக்கும், இது நாங்க சாப்பிட்றதா எப்படின்னு. சரி ஆச்சிக்கு ரெண்டு வாயில எடுத்து போட்டுக்கிட்டு மிச்சம் அத்தனையும் பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்றோம்.
மாப்பிள இந்த தனியா குடிங்க.
சரி இந்தா மாப்பிள்ளை உனக்காண்டி சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்காரு, சாப்பிடு.
ஆமா, நான் சின்ன பிள்ளையா சாக்லேட் சாப்பிடறதுக்கு சத்த போக. ஏமா, சின்ன பிள்ளை தான் சாப்பிடுறது இல்ல, யார் வேணாலும் சாப்பிடலாம். சாக்லேட் நல்லா தானே இருக்கும். மயக்க வர மாதிரி கலந்துச்சா டக்குன்னு பிரிச்சு எடுத்து ஒண்ணு வாயில போட்டுக்கிடுங்க, மயக்க அடங்கிடும்.
சரி சரி மாப்பிள்ள, நீங்க நான்வெஜ்ல சாப்பிடுவீங்களா? சிக்கனு மட்டனு மீன் எறா சுறா இதெல்லாம் சாப்பிடுவீங்க தானே? பொரோட்டாச்சின்னு சொல்லிட்டு எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்களே. ஐயோ மாமா இருக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் அரிஞ்சு போட்டு சாம்பார் வச்சாலே நான் சாப்பிடுவேன். எதுக்காண்டி இதை அது நான்வெஜ்ல சொல்லிட்டு இருக்கீங்க? ஏ ஒண்ணும் வேண்டாம், உங்களுக்கு வீண் செலவு வேண்டாம், அமைதியா விட்டுருங்க.
சாப்பிட தம்பி, பொண்ணை கூட்டிட்டு மறு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ராஜ் விருந்து வச்சு கவனிக்க வேண்டாமா? ஏங்க மாப்பிள்ளை அப்படிதான் சொல்லுவாரு, நீங்க போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க.
சரி நீங்க பேசிட்டு இருங்க, இதை நான் வந்துடுறேன். அத்தே ஏன் அத்தே வீண் செலவு?
வீண் செலவுல ஒண்ணு இல்லை மாப்பிள்ளை, வீட்டுக்கு வந்து உங்களுக்கு இப்படி ஒரு விருந்து வைக்கிறது எங்களுடைய பழக்கம் பாத்துக்கீங்க. ஆ என்ன சரோஜா வந்துட்டாங்களா?
இருக்காங்க போமா.
சரோஜா, ராணிக்கா, வசந்திக்கா, வாங்க வாங்க. எப்போ வரீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் மறு வீட்டுக்கு வரதா உங்க அம்மா சொன்னாங்க. அதே ஒரு அடி பாத்துட்டு போலன்னு வந்தா வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ.
இல்ல இல்லக்கா, இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. இந்தா உள்ள வந்து நின்று கிடக்கும், உடனே நீங்களும் வந்திருக்கீங்க.
சரி சரி சரோஜம்மா, மாப்பிள்ளைக்கு வேட்டி கட்டுற பழக்கம் தான், வேற சட்டியும் வேட்டியும் எடுத்து கொடு, அதை மாத்திக்கிட்டோம். என் மட்டும் நேரம் இந்த பேண்ட் சட்டிலே கிடப்பாரு. ஆ சரிம்மா. சரி வசதி, ராணி கொஞ்சம் நீங்க கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னா அடுப்படியில கொஞ்சம் கூடுமான உதவி செய்யல. மாப்பிள்ளைக்கு சமைக்கிறதுக்காண்டி வெள்ளுள்ளி ஈரோடி எல்லாத்தையும் நறுக்கணும்ல, அதுக்கு தானே எங்களை வர சொல்லியிருக்கீங்க. அதை வந்துட்டோம்ல, வாங்க போவோம். ஏ நீங்க வாங்க, உங்களுக்கு நான் துணி எடுத்து வரேன், மாட்டிக்கிடுவீங்க. ஏக்கா ஒரு நிமிஷம் இதை வாரேன். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், போ போ. அக்கா என்னென்ன நறுக்கணும் என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடறான். தான் என் வீட்டுக்காரர் இப்போ தான் கடைக்கு போனார்ல, ஆட்டுக்கறி அவர் சாப்பிட மாட்டாரு, ஆனால் மாப்பிள்ளை கண்டி கண்டிப்பாக வாங்கிட்டு வருவாரு, கோழிக்கறியும் கொண்டு வருவார், அப்படியே மீனும் வாங்கிட்டு வருவாருன்னு தான் நினைக்கேன். மற்றபடி வேற என்ன வாங்கிட்டு வருவாருன்னு தெரியல பார்த்திக்க. நம்ம என்னென்ன செய்யலாம்? நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன். மட்டனில் குழம்பு வச்சா மட்டமாக இருக்கும், அதனால முதல்ல மட்டன் பிரியாணி செஞ்சிருவா. சிக்கனில் சிக்கன் சிந்தாமணி செஞ்சிருவா. ஏக்கா சிந்தாமணி வேணாம், அவங்க அக்கா மனோரமணியும் வேணாம். இந்த பாருங்க சிக்கனில் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிருவோம், ஈஸியான வேலை. டக்கு டக்குன்னு மாவை போட்டு கலந்து வச்சுமா ஒரு அரை மணி நேரம் போல ஊறிச்சுன்னா டக்குன்னு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துருவா. அப்போ மீன் வாங்கிட்டு வந்தா அதை வறுத்துருவான், முட்டையை வாங்கிட்டு வந்து அவிச்சிருவோம். வேற என்ன வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் ரைத்தா, அப்புறம் வேற என்ன ஸ்வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு நம்ம வீட்டில் முடிஞ்சா செஞ்சுக்குவோம், இல்லையா கடையில் வாங்கி வச்சுக்குவோம். அப்போ சரி, அதுக்கான தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் உடிச்சு வைக்க சரிங்களா? ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் கபூரில் கிடைக்கி. ஆ நான் இப்போ வந்துடுறேன். ஆ சரியா.
சொல்ல சொல்ல கேட்காம இவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். என்ன ஆச்சு இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். தனாக்கா, தனாக்கா, யாருதே? அடடே கீதா டீச்சரம்மா, வா வா வா. என்ன டீச்சரம்மா பள்ளிக்கூடத்துக்கு போவோமே, இங்க வந்திருக்கியோ? பள்ளிக்கூடம் லீவ் இல்ல, நாளையில இருந்தா பள்ளிக்கூடம் தொடக்குது, அதான் ஒரு உங்களை பார்த்துட்டு போறேன்னு. சரியா, என் பையன் பள்ளிக்கூடத்துக்கு போற மாதிரி இருந்திருந்தா எப்ப பள்ளிக்கூடம் மூடுறாங்க திறக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். இல்லாட்டி எனக்கு எப்படி தெரியும்? சரிதான் சரிதான். அதெல்லாம் இருக்கட்டும் தனாக்கா. ஆமா என்ன உங்க மகனுக்கு கல்யாணம் தான் சொன்னியோ? வீட்டுல கலகலன்னு இருக்குன்னு பார்த்தா, கல்யாண வீடு கலகலன்னு இருக்குன்னு பார்த்தா இப்படி வெறிச்சோடியா கிடக்கு. ரோட்டில் பந்தல் போட்டு லைட் எரிஞ்சு கிடக்கு. உள்ள வந்து பார்த்தா யாரும் ஆளையே காணா. ஏன் என்னைய பார்த்தா ஆளே தெரியலையோ? அது இல்லக்கா, கல்யாண வீடுன்னு சொன்னாலே மூணு நாளைக்கு முன்னாடி சொந்தக்காரங்களா கிளம்பி வந்துருவோம். அப்படியே கத்திக்கிட்டு சாத்தம் போட்டுக்கிட்டு ஒரே கூட்டமாக கிடக்கும், கலகலன்னு கிடக்கும். அதான் இங்கே வந்து பார்த்தா ஒன்றும் யாரும் இல்லையேன்னு கேட்டேன். அதுவும் சரியா. இந்தா எங்கள் வீட்டில் கிடக்கிறதே நானும் என் மவனுங்க. கல்யாண வேலை எடுத்து போட்டு செய்கிற அளவுக்கு பெருசா ஆளுங்க கிடையாது. சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு இருக்காவோ. இருந்தாலும் நான் தான் சொல்லிவிட்டேன், நேரம் நாளைக்கு காலையில் தானே கல்யாணம், அப்படியே கிளம்பி மண்டபத்துக்கு வந்துருவோன்ட்டு. முன்னாடியே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காக்கா கூட்டம் மாதிரி கத்திக்கிட்டே கிடப்பாங்க பத்திய. நம்மளால சமாளிக்க முடியாது. அதை விட முக்கியமான விஷயம், என்னால் அவங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு கிடக்க முடியாது. வரவுக்கு அத்தனை பேருக்கா ஹோட்டல்லேயே ஆர்டர் பண்ணி கொடுக்குறது எப்படி செலவாகும்னு சொல்லி பாப்போம். அதனால கல்யாணத்துக்கு நேராக காலையில வந்துருக்கோன்னு சொல்லிவிட்டேன். ஆமா ரிசப்ஷன் வைக்கலையா? ரிசப்ஷனு அப்படிலாம் ஒன்றும் வைக்கல. என் மாமனும் மருமகளும் வேண்டான்னு சொல்லிவிட்டாவோ. எதுக்காத்தே அதெல்லாம் வச்சுக்கிட்டு கல்யாணம் மட்டும் காலையில சிம்பிளாக பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டாவோ. என் மவனுக்கும் பெருசாக அதெல்லாம் ஆசை கிடையாது பத்திக்க. அதனாலே கல்யாணத்தை மட்டும் நடத்துறோம். பரவாயில்லையே, இந்த காலத்து பிள்ளைங்க கஷ்டம் கஷ்டம் கூட தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. என் அக்கா மவளுக்கு கல்யாணம் ஆச்சு பார்த்துக்கிடுங்க. ஆட்டம் பாட்டுன்னு அசித்து விட்டாளுகோ. அதுக்கே அஞ்சாறு லட்சம் போச்சு சொன்னா. அப்படியா? அஞ்சாறு லட்சம் மாட்டியா ஆடுறதுக்கே? ஆடுறது மட்டும் இல்லைக்கா, இந்த அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனு, டிஜே செலவு, பாட்டு போட்டது, அப்புறம் பந்தி போட்டதுன்ட்டு, அப்புறம் மண்டபத்துக்குலாம் தனியாக ஒரு ரெண்டு லட்சம் ஆச்சு பார்த்துங்க. இதுவே இவ்வளோ செலவு பண்ணி இப்படி எல்லாம் ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுதுங்க. அங்கே உங்க பிள்ளைங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக கிடக்குங்க. பரவாயில்ல, இதுக்கே பாராட்டலாம் பிள்ளைகளை. ஆனா என் புடிச்ச சத்ததுக்கு அப்புறம் கூட பிறந்த அண்ணன் தம்பின்னு எந்த நாயை வந்து பார்க்கல, சொந்த பந்த கூட எட்டி பார்க்கல பாத்துக்க. அப்ப இருந்து என் பிள்ளை கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு போற பள்ளிக்கூடத்துக்கு போனதே பாதியிலே நிறுத்திவிட்டான் படிப்பேன். அப்புறம் பாதி எனக்கு ஒரு ஆள் மூலமா போய் அங்கே படாது பாடுபட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா காசு அனுப்பி கடனை அடிச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஊட கட்டி போட்டேன். அவனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு கிடந்தேன். இப்போதான் ஏதோ கல்யாணம் கூடி வந்திருக்கு, கல்யாணத்தை பண்ண போறோம். என் பிள்ளை படாத கஷ்டமே கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறமாச்சும் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுதான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது. அதெல்லாம் வீட்டுக்கு வேலை கேட்டு வந்தா வேற மாதிரி மாறி விடுவாங்க, கவலைப்படாதீங்க. ஆமா கல்யாண மாப்பிள்ளை எங்க இருக்காரு? நான் அவனை பத்தி கேட்டுட்டல, இன்னார வரைக்கும் அவனை பத்தி தான் நான் யோசனை பண்ணிட்டு கிடந்தேன். சொல் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறான் பத்திக்க. கல்யாணம் நாளைக்கு காலையில கல்யாணம் வச்சுக்கிட்டு யாராச்சும் கண்ட மாரி ஊரை சுத்துவாங்களா சொல்லு பாப்போம். வீட்டுலயே இல்ல அந்த பையன், எல்லாரும் வெளியே சுத்திக்கிட்டே கிடக்கான். சரி நானும் எல்லா வேலையும் எடுத்து போட்டு அவன் ஒத்தால தானே செய்யறான் அப்படின்னு சொல்லி விட்டுவிட்டேன். ஆனாலும் இப்போ யாரோ பேச்சுலர் பாட்டியா அது குடுக்கணும்னு புறப்பட்டு போயிருக்கான். பெத்த ஆத்தா பேச்சு கூட கேட்காம அங்க இங்க ஓடிட்டு கிடக்காம பாரு. என்ன செய்யறது அவனே, இம்மா நேரம் ஆச்சு இன்னும் ஆளே வரல பாரு.
பேச்சுலர் பார்ட்டினா அப்படிதாங்க. நான் பிள்ளைங்க வயசு பிள்ளைங்கன்னா அப்படிதான் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு போடா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாட்டி அவங்க ஃப்ரெண்டுகளோட வெளியெல்லாம் போக விட மாட்டாவோ. போறதுக்கும் நேரமும் இருக்காது. குழந்தை குட்டி நாய் போச்சுன்னா அவங்க குடும்பத்தை பார்க்கறதுக்கே நேரம் கெட்டு போயிடும். அதுக்காக தான் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பேச்சுலர் பார்ட்டின்னு வச்சு சந்தோஷமா விடுறாங்க. விடுங்க, இருந்துட்டு போட்டான். நான் ஒன்றும் சொல்லல. சரி போயிட்டு தான் பத்து நிமிஷத்துல வந்துருமான்னு போனவன் இன்னும் ஆளை காணோம். அவன் பொழுதே சாய போகுது. இன்னும் என்னதான் பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியல. சரி அவனுக்கு தான் போன போடலாமா என்னமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளார நீ வந்தியா, அப்படியே மறந்து விட்ட மாதிரி. எனக்கு வேற ஒத்தையில உட்காந்துக்கிட்டு இந்த வீட்டையே வெறிச்சு வச்சு பார்க்கறதுக்கு வெறுப்பா கிடக்கு. டிவிலையும் போட்டாலும் எதுவும் பார்க்க தோண மாட்டேங்குது. சரி அதான் அனலட்சுமி வீட்டுக்குன்னா போலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி இந்த பையன் வருவானா என்னமோ தெரியலையேன்னு உட்காந்து கிடக்கு. போன போட்டு பாருங்க தம்பி வருதானே. இல்லாட்டி நீங்க சொன்ன மாதிரி கால்நடையா நடந்து அந்த அக்கா வீட்டுக்கு போயிட்டு தான் வாங்க. கொஞ்ச நேரம் அப்படி இப்படி கதை பேசினாலும் கொஞ்சம் தெம்பா இருக்குல்ல, அதான் செய்யணும். சரி நான் உனக்கு விசாரிச்சு பாக்கேன். சரிங்க அப்ப நானும் கிளம்புறேன். கேட்டி மறக்காம நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்து ஆறு டு ஏழரை முகூர்த்தம் தெரியுமில? ஆ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. சரி நான் வரேன். இவ்வளோ நேரம் ஆகி வீட்டுக்கு வந்தான பாரு. சரி போன போட்டு பார்ப்போம். நீங்கள் டயல் செய்த நம்பர் தற்சமயம் தொடர்பை இலக்கி வெளியே உள்ளார். சிறிது நேரம் கழித்து கால் செய்யவும். என்னது இது? கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணணுமா? போனே போக மாட்டேங்குது. அப்படி எங்க போய் தொலைஞ்சேன்னு தெரியலையே. பொழுது வேற போற மாதிரி கிடக்கு, பயமால கிடக்கு. இந்த பையன் வேற எங்க போனான்னு தெரியலையே. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா மறுபடியும் போன போட்டு பார்ப்போம். ஒரு வேளை வண்டியில கிடந்து வந்துட்டு கிடக்கானா என்னமோ தெரியலையே. நான் போய் உங்களுக்கு வேட்டி லுங்கி ஏதாச்சும் எடுத்துட்டு வருவா? ஏன்னா எங்க அப்பா ஜீன்ஸ் பேண்ட் ட்ராக் இதெல்லாம் போட மாட்டாவோ. அவங்க போடுறதுல வேட்டி கட்டுவாங்க, இல்லாட்டி லுங்கி கட்டுவாங்க. அம்பிட்டுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சரோஜா, நம்ம தான் ட்ரெஸ் எடுத்துருக்கோம்ல, நான் சாக்ஸ் எடுத்து தான் வந்திருக்கேன். வேணும்னா அது போட்டுக்கிற விடு. இப்போ இதுக்கு எனக்கு ட்ரெஸ் மாத்திரம் ஒரு ஐடியா இல்லை. சும்மா எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாமான்னு தோணுது.
ஊரை சுத்தி பாக்குற அளவுக்கு இங்க ஒண்ணு இருக்காதுங்க. இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லுங்க, வாங்க வேணா போயிட்டு வருவோம்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். உங்க அம்மா அப்புறம் உங்க அக்காங்க எல்லாம் வந்திருக்காங்களா, அவங்க வேலை செஞ்சு கிடப்பாங்க. கூட மாடு போய் ஏதாச்சும் ஒரு வேலை செய்யி. நீ அவங்க கூட ஏதாவது பேசவில்ல, போய் பேசுறதா நீ பேசு. நான் சும்மா அப்படியே கால்நடையா எங்கேயாச்சும் நடந்து போயிட்டு வரேன். இங்க தானே எல்லாம் பக்கத்துல தானே இருக்கு, சும்மா போய் பார்த்துட்டு வரேன். நான் என்ன சின்ன பிள்ளையா தனியா போய் பயப்படுறதுக்கு? அதனால நான் வேணா போயிட்டு வரேன், நீ போய் அவங்களோட பார்த்து பேசிட்டு இரு.
கேக்க இல்லாட்டி அப்பா வந்த உடனே அப்பாவை கூட்டிட்டு போக சொல்லட்டுமா?
ஐயோ வேணாம் சரோஜா, நான் என்ன சின்ன பிள்ளையா காணாம போடுறதுக்கு? இந்த பாரு வை வாயில் இருக்கு, இங்க தானே பக்கத்துல தானே, சும்மா அப்படி போய் பார்த்துட்டு வரேன். ரொம்ப தூரம்லாம் போக மாட்டேன், இங்க மட்டும் எங்கன்னா போயிட்டு வரேன்.
சரிங்க.
ஆமா உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் சொல்லிட்டு கிடந்தல, எப்ப போகணும்?
ஓ ஆமாங்க, காலையில தான் போகணும். ராத்திரி அவங்க ரிசப்ஷன்ல எதுவும் வைக்கலையா, டேரக்டா கல்யாணம் தான் வச்சிருக்காங்க போல. அதனால நம்ம நேரா காலையில மட்டும் எந்திரிச்சு போனா போதும்.
அப்ப சரி, நீ போய் உங்க அம்மா கூட உங்க அக்கா கூட எல்லாரும் கூட உட்காந்து கதை பேசிட்டு கிடக்கு. நான் சும்மா காலடி அப்படின்னு நடந்து போயிட்டு வரேன். காத்தோட்டமா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிங்க, ஏதாச்சும் ஒண்ணு போன் பண்ணுங்க சொல்லுங்களா?
ஆ சரிம்மா.
ராணியக்கா, கேட்டி என்னடி குடிக்க ஏதாச்சும் தண்ணி வேணுமா? சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா உங்களோட கூட மாட ஏதாவது ஒத்தாச்சு வேலை செய்யலாம் தான் வந்தேன். இதுக்கு முன்னாடில ஏதாச்சும் வேலை செய்யணும்னு கூப்பிட்டா கூட வரமாட்டேன். இப்ப நாங்க கூப்பிடாமலே கூட மாட வேலை செய்யறதுக்கு வந்திருக்கேன். அதெல்லாம் நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம். நீ போய் மாப்பிள்ளையோட பேசிட்டு போ. நீ பாட்டுக்கு மாப்பிள்ளை தனியா விட்டுட்டு வந்திருக்கியே, அவருக்கு ஒரு மாதிரி இருக்காது, போர் அடிக்க மாட்டீங்க. போ, நீ போய் பேசிடு.
இல்லக்கா, அவர் தான் சொன்னாரு, நீ போய் வந்தவங்களோட சேர்ந்துட்டு ஏதாவது ஒரு கூடமான வேலை செய்ய ஒத்தாச்சே இரு, நான் வேணா கொஞ்ச நேரம் வெளியே எங்கன்னா போயிட்டு வரேன்னு சொன்னாரு.
என்னது தனியா போறாரு? கூட நீயும் போயிருக்கலாம்ல.
அவர் தான் வேண்டான்னு சொன்னாரு. சரி நானும் சரின்னு விட்டுட்டேன். இங்கதான் எங்கன்னா போயிட்டு வரேன் வெளியேன்னு சொன்னாரு. சரி அதனால தான் நானும் போகட்டும் விட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தேன். ஏதாச்சும் வேலை இருக்கா?
ஒண்ணும் இல்லட்டி, உங்க அப்பா கறி வாங்கிட்டு வந்தா செய்யற வேலை தான் இருக்கு. மத்தபடி நாங்க எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு ரெடியா வச்சுட்டோம் பாத்தீங்க. உங்க அம்மாவும் கடைக்கு போயிருக்காங்க, இந்த வந்துருவாங்கல்ல. அதெல்லாம் இருக்கட்டும். மாப்பிள்ளை வீட்டுக்கு போனியே, மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்கு? இட வசதியில ஓரளவுக்கு பிடிச்சிருக்கா உனக்கு? செட்டாச்சா? எடி இப்பதானே போயிருக்கா, ஒரு நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள எப்படி செட் ஆயிடா? போக போக தான் செட் ஆவ. என்னடி நான் சொல்லுதே?
ஆமாக்கா, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க வீடு மாதிரிக்கே அந்த வீடும் இருக்கு. எனக்கு புதுசா எதுவும் தோணல பாத்துக்கங்க. ஆளுங்க தான் கொஞ்சம் புதுசா இருக்காங்க, மத்தபடி எனக்கு எல்லாம் பழகின இடம் மாதிரி தான் இருக்கு. அதனால எனக்கு எதுவும் தோணல.
அப்புறம் வேற என்ன சொன்னாங்க? போன உடனே வீட்டுல விளக்கு ஏத்த சொல்லிருப்பாங்களே, ஏத்தனியா?
ம் ஏத்தனக்கா.
டபரி நீ ஏத்தனதுக்கு அப்புறம் விளக்கெல்லாம் அவியல. ஏன்னா விளக்க கொஞ்சம் அபச குணம் சொல்லுவாங்க, அது அதுன்னு சொல்லுதே. ஏட்டி என்னடி பேசுற, என்ன மாதிரி கேள்வி கேட்கணும்னு தெரிஞ்சு கேக்குறியா? நீ வேறக்கா, நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல அப்படியா முத முதல்ல காலடி எடுத்து வச்சுனா மேல இருந்து ஒரு ஓடு கிளண்டு கீழே விழுந்துருச்சு. அதுக்கு எங்க கிழவி என்ன பேச்சு பேசுறா தெரியுமா? காலடி எடுத்து வைக்கல, அதுக்குள்ளார ஓடி இடிஞ்சு விழுது. இவ வந்த நேரம் வீட்டுக்கே ஆகாது அப்படி இப்படின்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடந்துச்சு. அப்பவே தெரிஞ்சு போச்சு என் மாமியா என்ன லட்சணம்னு. நான் விடுவனா? அதுதான் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருக்கேன் பாத்துக்கங்க. ஓடு வீருது இடி வீருது இதெல்லாம் சாதாரண விஷயம், அதுக்குள்ளார அது பெருசு படுத்தாதிக்கிட்டே.
ஒரே தீக்குச்சில விளக்குல இருக்க அஞ்சு முகப்பையும் அணியாம ஏத்தணும்னு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி ஏத்திட்டேன்ல.
அப்புறம் பாலம் பழம் கொடுத்தாங்களா? மத்த சாமி எல்லாம் மண்ணங்க பண்ணாங்களா?
அண்ணா கேக்கா, எங்க நாத்தனார் இருக்காங்களா, அவங்க புதுசா கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு வந்தா முத முதல்ல வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் இனிப்பு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. நானும் செஞ்சு கொடுத்தேன்.
என்னது செஞ்ச?
அல்வா.
அடடா அடடா, முதல் அன்னைக்கே அல்வாவா? அற்புதம் அற்புதம். அதெல்லாம் சாப்பிட்டு என்ன சொன்னாங்க?
அருமையா இருக்க சொன்னாங்க. எல்லாரும் ரொம்ப நல்லா பேசுறாங்க. ஆனா என் நாத்தனார் தான் ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. அப்பப்ப அவங்களுக்கு வாய் கொஞ்சம் கோணையா போகுது. ஒருவேளை அவங்க வாயே கோணையா தான் இருக்குமா என்னன்னு தெரியல. போக போக தான் தெரியும்.
ம், இப்பதானே போயிருக்க, போக போக தெரியும். இந்த பாரு இந்த நாத்தனாரோட அருமை. நாத்தனார்லயே அப்படியா அவங்களாம் நாத்த புடுங்கி வீசுற மாதிரி புடுங்கி வீசிடணும். வசந்தி வாய் முன்னாடி, அவ வாழ போய் ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளார இப்படியே சொல்லி கொடுக்காத. அந்த புள்ள ஒருவேளை நல்ல பிள்ளையா கூட இருக்கலாம். நாத்தனார்னா எல்லாரும் கொடுமைக்காரியா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லி கொடுக்காத. நீ தாயே நீ வேறக்கா, எல்லாம் நாத்தனாரும் கொடுமைக்காரிங்க, குத்தி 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 காட்டுவாங்க. என்னமோ நாம அசல் வீட்டுல இருந்து வந்தோம் அதுக்குன்னு நமக்கு அந்த வீட்டுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுவாங்க. நீ வேணா பாரு சரோஜா, நான் சொன்னதே நடக்கும். இந்த பார்ட்டி அவ சொல்றதுதான் கேட்காது. எல்லா நாத்தனாரும் எல்லாரும் நாத்தனாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க சரியா? நல்லவங்களும் இருக்காங்க, அதனால நீ எதுவும் பெருசா நடத்திக்காத. எல்லாரு கூடயும் அனுசரிச்சு போ. அமைதியா பேசி அடக்க ஒடுக்கமா இரு. நல்ல பொண்ணு பேரு உங்க அப்பா அம்மாக்கு எடுத்து கொடு. ஆம்பிட்டே. மற்றபடி யார்கிட்டையும் எந்த சண்டை சத்திரம் போடக்கூடாது பாத்துக்க. இப்பதான் நீ அந்த வீட்டுக்கு போயிருக்க. யார் யார் குணம் எப்படின்னு உனக்கு தெரியாதுல்ல. கொஞ்ச நாள் ஆகும், கொஞ்சம் காலம் ஆகும், சரியா? அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு பக்குவமா நடந்துக்க. இந்தா சொல்லிட்டாங்கல்ல தத்துவ ஞானி.
சரிக்கா.
சரி சரி, சமையல் வேலை நானும் உங்க அம்மாவும் பாத்துக்கிறோம். நீ போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுப்போ. மாப்பிள்ளை வந்தா உட்காந்து கல கலன்னு பேசி கடை. அவருக்கு இல்லாட்டி கடுப்பா இருக்கும் வீட்டுல ஒன்று ஒண்டியா உட்காரத்துக்கு. புரிஞ்சிச்சா?
சரிக்கா.
என்னக்கா நீ அவங்க நாத்தனார் பார்த்தாலே தெரியுது, சரியான சிடு முஞ்சி வடு வடு கொடு கொடுன்னு இருக்கும் போல கிடக்கு. அதை போத்து நான் அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சேன். நீ என்னன்னா அது நல்லது உளுத்தமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்க. குடிச்சிக்கிறேன் பாரு, அவங்களோட கதையே நமக்கு சரோஜா சொல்லுதான் போறா. சரி உருட்டி, யார் யார் எப்படின்னு நம்ம பார்க்கறத வச்சு சொல்ல முடியாது. கொம்முன்னு இரு. கோவம் இருக்க இடத்துல தான் கோணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல பிள்ளைய கூட இருக்கும்ல. பேசாம வாயை மூடிட்டு வெங்காயத்தை தக்காளித்தை அரியிற வேலையை பாரு. ஆமா போக்கா. என்ன நண்பர்களே, நான் சொன்னது சரிதானே? உங்களுக்கு நாத்தனாரி இருக்காங்களா? இருந்தா அவங்களோட குணம் எப்படி சொல்லுங்க பாப்போம். நாலு பேரோட சேர்த்து வச்சுக்கிட்டு உங்களை இல்லாதது பொல்லாதது சொல்றாங்களா, இல்ல உங்களை நல்லபடியா வச்சு நடத்துறாங்களா சொல்லுங்க பாப்போம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யார் யார் நாத்தனாரு எப்படிப்பட்ட குணம் இருக்கவங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.